Hi viewers, welcome to my channel. Good morning, வாழ்க வளமுடன். ஒரு வீடியோவில் நம்ம நாதஸ்வர செட்டினுடைய பொம்மையை எப்படி போடுறதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம எல்லோரும் என்ன சொல்லியிருந்தேன், பதினோரு லைன் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். பதினோரு லைனு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அதை ஜாயின் பண்ணணும், இதையும் அதையும். இந்த எண்டையும் இப்போ எப்படி வச்சுருக்கீங்கன்னா, இந்த எல்லோ ஃபுல்லாக போர்ஷன் இருக்கு இல்லையா, சட்டை போர்ஷன், அது உங்கள் இடது கை பக்கம் இருக்கட்டும், இது வலது கை பக்கம். இந்த ரெட்டும் ஒத்த பார்டர் ஒன்று வரும் இல்லைங்களா இந்த வேஷ்டிக்கு, அது வலது பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போது இந்த வலது கை உரையில் ஒரு சிகப்பு மணி, நான் சிகப்பு மணி கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் வெள்ளையும் வேறு கலரும் போகிறதா இருந்தால் அந்த வெள்ளை கலரை கோத்துக்கிடுங்க. இப்படி மடிச்சுக்கணும் நேட்டில். இப்படி குறுக்கில் இப்படி மடிக்காதீங்க, ஃபுல்லாக ஒரு பக்கம் மஞ்சளும் ரெட்டும் வரும்படி, மஞ்சள் ஃபுல்லாக மேல் பக்கமும் இந்த ரெட்டு இப்படி வரும்படியாக மடிக்கணும். மடித்து இங்கே வந்து சாரி முதல்ல ஒரு மஞ்சள் மணி கோத்துக்கணும். அந்த பார்டர் வருது இல்லையா, அந்த பார்டர் மணியை ஒன்றே ஒன்று வலது கை பக்கம் இல்லை கோத்து இங்கே பாருங்கள், இந்த எட்ஜில் முதல்ல ஒரு மணி இருக்கு இல்லையா, அதில் இப்படி கோக்கணும். இப்போ ஒரு ரெட்டு மணி, எந்த ஒயரில் ஒன்றா கோத்துக்கலாம். இது வந்து சென்டராக ஒத்த ஒத்த மணி மட்டும்தான் நம்ம கோக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் மணி இருந்துடும், அதனால் நம்ம ஒரு மணி தான் கோக்க போகிறோம். சரிங்களா? இப்படி வந்திருக்குதா? இந்த வலது பக்க ஒயரை இதில் இருக்கிற இந்த மணியில் இப்படி அடுத்த மணியில் இந்த இடது கை ஒயரை அதே போல் அடுத்த மணியில். ஓகேவா? இப்போ ஏதாவது ஒரு ஒயரில் மறுபடியும் ஒரு ரெண்டு மணி.
இந்த லைன் ஃபுல்லாக அப்படி தான். இந்த பாருங்கள், புரியுதுங்களா? ரெண்டு நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மணி தான் கோக்க போகிறோம். ஏற்கனவே இந்த சைடில் ரெண்டு பக்கமும் இருக்கிற மணிகளில் தான் இந்த சைடில் கொடுத்துக்க போகிறோம் ஒயரை. பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இதே போல் அந்த நாலு நாள் இது வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி தான் இந்த கடைசி எல்லோ வரைக்கும் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு ஃபுல் லைனுமே நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? பொறுமையாக போடுங்க. என்ன, நான் ரொம்ப ஸ்லோவாகவே சொல்கிறேன், ஒவ்வொரு இதுவும் சொல்லித்தரேன். ஒரு பொம்மையை நீங்கள் நல்லா பொறுமையாக பார்த்துட்டிங்கன்னா கூட அடுத்த பொம்மை இதே போலயே நீங்கள் போட்டுடலாம். ஓகேவா?
பெல்ட் ரெண்டு பெல்ட் வாங்கி வச்சிருக்கேன். ஒரு நாள் இன்னும் மூணு நாலு.
ஓகேவா?
உங்ககிட்ட எலாஸ்டிக் பெல்ட்டா இருக்கும்.
எல்லாம் இருக்குது இன்னும். என்ன இதை முடிச்சுட்டு கோலாட்ட பொம்மை சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது அந்த கிருஷ்ணர்து ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். இதுக்கு நடுவில் உங்களுக்கு யாருக்காவது வாழைப்பழம், துளசி மாடெல்லாம் கூட நான் ஒவ்வொன்றா போடுறேன். என்ன இல்லை நவராத்திரிக்கு யாருக்காவது ரிட்டர்ன் கிஃப்ட் வைக்கிறதுக்கு துளசி மாடம், வாழைப்பழம், யானை இதெல்லாம் இருக்குது. சும்மா கடையில் வைக்கிறதையே வாங்கி கொடுக்கறதுக்கு பதில் ஒரு வித்தியாசமாக கொடுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் கூட எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் போட்டு தரேன். வாங்க. அது அவங்களும் நல்லா மெ மெமரியாக ரொம்ப நாள் வச்சுப்பாங்க இல்லையா? கொலு இருக்கவங்க கொலுவில் வச்சு இதுவாக இருக்கும் இல்லையா, நமக்கும் சந்தோஷமாக. சும்மா கடையில் வைக்கிற இந்த தட்டு அட்டை அந்த மாதிரியே வாங்கி கொடுக்கறத விட இதெல்லாம் பொம்மைன்னா கொலுவுலையும் வைக்கலாமே.
உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கூட சொல்லுங்கள், போட்டு தரேன். இல்லை உங்கள் சர்க்கிளில் ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸு யாருக்கா அது வேணும்னாலும் போட்டு தரேன். எல்லாரையுமே வீடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க்கை கொடுத்து உங்கள் சர்க்கிளெல்லாம் பார்க்க சொல்லுங்கள். கப்பல் இருக்குது போட்டிருக்கிறேன். அதே இல்லாத இந்த பழையசெல்லாம் கூட இருக்குது. ஆனால் ரொம்ப பிஞ்சு இருக்குது, உங்களுக்கு மாடல் காட்ட முடியாது. அதெல்லாம் நான் படிக்கிற காலத்தில் போட்டது. அப்போ பிளாஸ்டிக் மணியில் தான் போட்டேன், இந்த மாதிரி முத்து மணியில் போடலை. அது ஃபுல்லாக ஒயரெல்லாம் அறந்து அறந்து போயிட்டு ரொம்ப இப்போ தான் ஒவ்வொன்றா எல்லாத்தையும் மறுபடியும் ரீ இது பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால தான் இப்போ வீடியோ உங்களுக்கு போடுறேன். எல்லாம் நான் போட்டதெல்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, தையல் மிஷின் இருக்குது, பிள்ளையார் பொம்மை இருக்குது, பெருமாள் பொம்மை இருக்குது, மயில், சைக்கிளு எல்லாமே போட்டு வச்சுருக்கிறேன். நான் போட்டதெல்லாம் ஒவ்வொன்றா போடுறேன். யாருக்கு எது வேணுமோ பார்த்து பொறுமையாக போடுங்க. டவுட்டு இருந்தாலும் கேளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் இதில் கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து ஈஸி தான். நம்ம போடுற எல்லாமே இந்த மாதிரி நாலு மணியில் தான் வரும். ஒரு சிலது நம்ம அந்த மாதிரி முன்ன போட்டால் போல் ஆறு மணி கோல டிசைன்ஸ் கூட நிறையவே இருக்குது. மாவிளை கோலம் போட்டிருக்கிறேன். இது படிக்கோலமாகவே ரெண்டு மூணு டிசைன் போட்டு வச்சுருக்கிறேன். அதுவும் வே போடுறேன் நான் வீடியோ. நவராத்திரிக்கெல்லாம் நம்ம அழகாக படிக்க முன்னாலெல்லாம் இந்த கோலங்களெல்லாம் அழகாக வைக்கலாம். மனை மேலே வச்சு கூட விளக்க வைக்கலாம், குத்து விளக்க. இல்லைன்னா கோலம் போட்டு அது மேலே அம்மன் பொம்மைங்க ஏதாவது வைக்கலாம். இப்போ பார்த்திங்களா, இப்போ இந்த கடைசி மணியை நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா. இப்போ எப்படி வருது, இது இந்த மாதிரி இப்படி ரெண்டு பக்கமும் ஹோலோட இப்படி ரவுண்டில் வந்திருக்கும் இல்லைங்களா. இப்போ நம்ம ஒரு பக்கத்தை ஜாயின் பண்ணுவோம், இன்னொரு பக்கம் அப்புறமா காட்டன் அடைச்சி ஜாயின் பண்ணலாம். இந்த எல்லோ இப்படி வந்திருக்குது இல்லைங்களா, இதுலேயே கண்டினியூட்டி பண்ணுவோம். இப்போ இதோ இந்த பக்கத்து மணியில் இந்த ஒயரு, இந்த இடது கை பக்கம் ஒயரை இடது கை பக்கம் இருக்கிற மணியிலேயே இப்போ இங்கேயும் காமனாக ஒரு மணி, ரெண்டு ஒயருக்கும் நடுவுக்கு ஒரு மணி. நான் மஞ்சளும் ரெட்டும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் என்ன கலர் கொடுத்துருக்கீங்களோ, நான் போட்டிருந்தா போல் வெள்ளை கலர் கொடுத்து ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு கலர் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் அந்த மேலே சட்டைக்கு என்ன கலர் கொடுக்குறீங்களோ அந்த கலர் மணிலேயே ஜாயின் பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ நாலாவது மணி கோக்குறோம். கடைசி இது கோக்க வேண்டாம். அதை பாருங்கள். ஏன்னா இந்த நாலாவது மணி கோத்த உடனே இந்த கார்னரில் ஏற்கனவே மணி இருக்குது இல்லையா, நம்ம மடக்கி இருக்கிறதுனால. அதனால் நம்ம மேற்கொண்டு மணி இல்லை, இப்படி தான் வரும். குறுக்கில் எத்தனை மணி? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மணி வரும். நமக்கு இது வந்து அஞ்சு மணி கணக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, இது ஒரு மணி, இது ஒரு மணி, மொத்தம் பன்னிரெண்டு மணி இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த ஒயரை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மணிக்கு கொண்டு வருவோம். ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு விட்டால் இப்போ நம்ம இங்கே கழுத்து போடணும். அதனால் இந்த ஒயரையே உங்களுக்கு ஒயர் முடிஞ்சிருந்துன்னா முடிச்சு போட்டுட்டு வேறு ஒயரில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒயர் என்ன போலயே இருக்குதுன்னு சொன்னால் இப்போ நான் விட்ற போலயே இந்த பக்கத்து பக்கத்து மணியில் கவனித்து விடுங்க.
இங்கே இருக்குது இல்லைங்களா, இதை இந்த சைடில் கடைசி மணியில் விடணும். இந்த ஏற்கனவே இங்கே ஒரு மணி இருக்கு இல்லையா, அந்த மணியில் இங்கே விடுங்க. இந்த பக்கம் இந்த கார்னரில் ஒத்த மணியாக வருதில்ல, அதில் விடுங்க. அப்புறம் இதை இங்கே முதல்ல இப்படி ஒரு மணி இருக்கு இல்லையா, அதில் மறுபடியும் இந்த இந்த ரெண்டாவது மணியில் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மணி. இப்போது இந்த ஒயர் இப்படி இந்த பக்கம் வந்திருக்கிற போலயே இந்த மணியில் கொத்தோம்னா ஆப்போசிட்டில் வரும். இதில் நம்ம இப்போ கழுத்து போட போகிறோம். அந்த ஒயர் முடிஞ்சிருச்சு. புது ஒயர்னால் ஒன்று ரெண்டு இந்த மூணாவது மணியிலே இப்படி குறுக்கில் விட்டு எடுத்துக்கிடுங்க. ஓகேவா? இங்கே எடுத்துன்னு வந்துடுங்க. இதோ இங்கே சென்டராக இருக்கு இல்லையா, நாலு மணியில் அஞ்சு மணி, அதில் குறுக்கில் எடுத்துகிட்டு வரலாம். இருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மணியில் விட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒயர் முடிஞ்சிட்டு இருந்தாலும் இந்த லாஸ்ட் மணி கோத்ததோட ஒயரை முடிச்சு போட்டுட்டு ரெண்டு மணியில் விட்டு கட் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஒயரை எடுத்து, இதோ அஞ்சு மணி இருக்கு இல்லையா, இந்த ஒத்த பார்டர் இப்படி வருது பாருங்கள், வேஷ்டிக்கு நடுவில் இப்படி ஒத்த பார்டர் ஒன்று வருது இல்லையா, அந்த பக்கம் இருக்கிற மணியில் இப்படி கொத்து எடுத்துக்கிடுங்க.
புரியுதுங்களா? இது பின்பக்கம் ஃபுல்லாகவே ரெட்டு இருக்கும். இந்த பக்கம் அந்த வேஷ்டினுடைய கரை இப்படி வரும் இல்லைங்களா, வேஷ்டியில் குறுக்கில் இப்படி கரை, அந்த மாதிரி இந்த பார்டர் வந்திருக்கு இல்லையா, அந்த பக்கத்தில் இருக்கிற நடுவில் இந்த பக்கம் ரெண்டு மணி, இந்த பக்கம் ரெண்டு மணி விட்டுட்டு இந்த அஞ்சாவது மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கிடுங்க. நான் வந்து இப்போ ஃபேஸுக்கு வெள்ளை, ஏன்னா எல்லோ சட்டைக்கு போட்டு தொட்டு ஃபேஸை ஒயிட்டுக்கு கொடுக்க போகிறேன். ஓகேவா? இடது பக்க ஒயரில் ஒரு வெள்ளை, ஒரு சிகப்பு, மறுபடியும் ஒரு வெள்ளை கொடுத்து வலது பக்க ஒயரை இந்த வெள்ளை மணி மூ மணியில் குறுக்கில் விட்டு எடுத்து இந்த கீழே வந்த ஒயரை இந்த பக்கத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு மூணாவது மணி இருக்கு இல்லையா, அதில் விடுங்க. ஓகே, இப்போ இடது பக்க ஒயரில் ரெண்டு வெள்ளை மணி, இந்த ரெண்டாவது மணியில் வலது பக்க ஒயரில் எதிர்பக்கமாக இப்படி விட்டு எடுக்கணும். கீழே வந்த ஒயரை இந்த ரெட்டு மணிக்கு நேராக இங்கே ஒரு எல்லோ மணி வருது இல்லையா, அதில் விட்டு எடுங்க. மறுபடியும் ரெண்டு வெள்ளை மணி. இப்போ இந்த ஒயரை இதோ இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு.